போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் தொடர்புடைய 900 பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பணியாற்ற தடை விதிக்க அண்ணா பல்கலைக்கழகம் முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் வரும் பொறியியல் கல்லூரிகளில் பேராசிரியர்கள் முறைகேடாக பணியில் சேர்ந்ததாக தனியார் அமைப்பு ஒன்று வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது. இதையடுத்து பேராசிரியர்கள் விவரங்களை சரிபார்த்து அதில் போலியாக மற்றும் முறைகேடாக சேர்ந்தவர்களின் விவரங்களை அண்ணா பல்கலைக்கழகம் சேகரித்தது. இந்த விவகாரம் விஸ்வரூபம் எடுத்த நிலையில் இதற்காக 3 பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. இதற்கிடையில் அண்ணா பல்கலைக்கழக சிண்டிகேட் கூட்டத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டிருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன. போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் தொடர்புடையதாக கருதப்படும் 295 தனியார் பொறியியல் கல்லூரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கவும் சம்பந்தப்பட்ட சுமார் 900 பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்கவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.